கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே.
அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று Jesus அறிந்து வேதவாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார்.
ஜெபிக்கலாம். அன்புள்ள இயேசப்பா, கொடுத்த இந்த வேலைக்காய் நன்றி ஆண்டவரே. சிலாக்கியத்தை எங்களை ஒவ்வொருவருக்கும் கொடுத்ததுக்காக துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த புனித வெள்ளி அன்று இந்த வசனத்தை தியானிக்க கூட எங்களை கூடி வந்து செய்ததுக்காய் துதிக்கிறோம் அப்பா. நீரே மறைத்து வெளிப்படுங்க. எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். மறுபடியும் வாசிக்கலாம்.
அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று Jesus அறிந்து வேதவாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார்.
இதுல நம்ம இன்னைக்கு நம்மளுடைய தியானத்துக்காக நம்ம இங்க வந்திருக்கோம். இதுல நம்ம சிலுவையுடைய காட்சியை நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்தோமானால் இது அவருக்கு சரீர பிரகாரமான தாகம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவர் நம்மளை போன்றே நம்ம கிறிஸ்துமஸை கொண்டாடி இருக்கிறோம். அவர் வந்து நமக்கு நம் மாம்சத்தோடும் குழந்தையாக நம்மை போன்று அவர் என்ன பண்ணார், இந்த உலகத்துல பிறந்தார். அப்பொழுது இப்ப வந்து அவர் எப்படின்னா 150 கிலோ எடையுள்ள ஒரு சிலுவையை தூக்கி கொண்டு ஒரு 6 மணி நேரம் முன்பாகவே அடிபட்டு எல்லா உடம்புல இருக்கிற எல்லா ரத்தம் எல்லாம் வெளியேறி வந்துருச்சு. இன்னும் அவர் வந்து ஒரு 6 மணி நேரம் அந்த சிலுவையில தொங்கிட்டு இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு சரீர பிரகாரமாகவே நமக்கு வந்து ரத்தம் வெளியேறும் போது நமக்கு ஒரு தாகம் ஏற்படும். அதே போலதான் அவருக்கு ஒரு தாகம் அங்க ஏற்பட்டிருக்கு. ஆனால் அது எப்படி அவர் பூர்த்தி செய்தார், அவர் எப்படி அதுக்கு இடம் கொடுத்தார் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் வந்து அந்த ஆத்ம தாகமா அதை என்ன பண்ணிவிட்டார், அவருடைய மனதில் இருப்பது எல்லாமே அவருடைய ஆத்ம தாகம் மட்டுமே. அவர் வந்து சரீர தாகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கவே இல்லை. ஏன்னா அவர் கானாவூர்ல அவர் இருக்கும் பொழுது கானாவூர் திருமணத்துல அவர் என்ன பண்ணாருன்னு நம்ம பார்த்தோம்னா அந்த தண்ணியை கூட திராட்சரசமா மாத்திட்டார். இப்போ அவங்க வச்சிருக்கிற அவர் என்ன பண்ணிருக்கலாம், அவரே என்ன வேணும்னாலும் அவங்க கொடுத்ததை அவர் மாற்றி கூட அவருக்கு குடிக்க முடியும். அதே போல நம்ம இதுல நம்ம பார்த்தோம்னா நம்ம ஆகார், அதாவது பழைய ஏற்பாட்டுல அவர் அப்படிதான் என்ன பண்ணார், வனாந்திரத்துல ஒரு துறவை கூட அந்த குழந்தையின் கண்ணீர் அது சாகத்தை பார்க்க மாட்டேன்னு சொல்லி ஆகார் அங்கே போடும் பொழுது அவர் என்ன பண்ணார்னா ஒரு துறவை உண்டு பண்ணுகிறார். அப்பொழுது தன்னுடைய மகனுக்காக அதை செய்யாமல் இருக்க போவதில்லை. ஆனாலும் அவர் என்ன பண்ணலைன்னா தாகம் அப்படின்னு அவர் சொன்னது அந்த சிலுவையிலையும் சரீர தாகத்தை அவர் குறிக்கவே இல்லை. அவர் சொன்னது எல்லாமே என்னன்னா ஆத்ம தாகத்தை பற்றியே தான் அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் நம்ம பார்க்கும் பொழுது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஊர்ல அந்த எருசலேம் வீதிகள்ல எப்போதுமே பெண்கள் வந்து நல்ல வசதியான பெண்கள் என்ன செய்வாங்கன்னா அந்த மாதிரி இந்த சிலுவையை தூக்கிட்டு அது வந்து ஒரு அவமான சின்னம், அவங்களுக்கு வந்து இந்த தண்டனை கொடுக்கக்கூடிய கைதிகள் அந்த தெருவுல போகும்போது வெள்ளை போலம் கலந்த ஒரு திராட்சை ரசத்தை கொடுப்பாங்க. அந்த வெள்ளை கோலம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் நமக்கு அந்த மரத்து போகக்கூடிய தன்மை, அப்படி நம்ம வழி தெரியாதபடி அது வந்து இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி அது ஒரு புண்ணியமாக அங்க இருக்கிற பெண்கள் அதை வழியில கொடுப்பாங்க. அதை வாங்கி எல்லாருமே அந்த கைதிகள் வந்து கடைசியா அதை குடிச்சிட்டு போவாங்க. அதை நிறைய அந்த தெரு ஃபுல்லாவே இருந்து அதை கொடுக்கக்கூடிய பழக்கம் இருந்துட்டு இருந்தது. ஆனா அப்பொழுது அதை கொடுக்கும் பொழுது கூட அவர் வாங்கி அதை குடிக்கவே இல்லை. எதற்காக கொடுக்குறாங்கன்னா அது ஒரு போதை மாதிரி, அது அவங்களுடைய வழி தெரியாது. கொஞ்ச நாள் அந்த கடைசி சாக போறப்போ இந்த கொடூரமான அந்த சிலுவையில அவங்க அறையப்படும் பொழுது அந்த உடம்புடைய வலி தெரியாம அவங்க சீக்கிரம் செத்து விடக்கூடாது, ரொம்ப நேரம் அவங்களுடைய நேரம் வந்து இருக்கணும், அது அப்படியே சித்திரவதைப்பட்டுதான் அவங்க சாகணுங்கிறதுக்காக வேண்டி கொடுக்கக்கூடியதுதான் அந்த வெள்ளை கோலம் கலந்த அந்த திராட்சை ரசம். ஆனால் அவர் அந்த திராட்சை ரசத்தை வாங்கி குடிக்கவே இல்லை. அவர் அப்படியே அந்த தண்ணியும் கூட அவர் குடிக்காம தான் வழியில போயிட்டு இருக்காரு. ஏன்னா அப்பொழுதும் கூட அவருக்கு அந்த தாகம் ஏற்படவே இல்லை. அந்த தாகத்துக்கு அவர் முக்கியத்துவம் கொடுக்கல. அங்க வந்து சிலுவையில என்ன பண்ணாருன்னா, நீ என்னுடைய கூட பரதேசில் இருப்பாயின்னு அந்த கள்வனை பார்த்து அவனையும் என்ன பண்ணுகிறார், அவனை கடைசியில அவர் தன்னண்டையாக சேர்த்துக் கொள்கிறார். திரும்பி அவர் என்ன பண்றாரு, 12 மணி நேரம் அப்படியே அந்த சிலுவையில இருக்கும் பொழுது கூட சங்கீதம் 22:15 வாசிக்கலாம்.
என் பலன் ஓட்டை போல் காய்ந்தது, என் நாவு மேல்வாயோடு ஒட்டி கொண்டது, என்னை மரண தூணிலே போடுகிறீர்.
சங்கீதம் 69:20, 21 வாசிக்கலாம்.
நிந்தை என் இருதயத்தை பிளந்தது, நான் மிகவும் வேதனைப்படுகிறேன். எனக்காக பரிதவிக்கிறவன் உண்டோ என்று காத்திருந்தேன், ஒருவனும் இல்லை. தேற்றுவதற்கு காத்திருந்தேன், ஒருவனையும் காணேன். என் ஆகாரத்தில் கசப்பு கலந்து கொடுத்தார்கள், என் தாகத்துக்கு காடியை குடிக்க கொடுத்தார்கள்.
இதுல நம்ம பார்த்தோம்னா வெள்ளை கோலம் கொடுத்ததை அவர் ஏற்கவில்லை. அப்பொழுது அவர் என்னதை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் எதை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னா காடியை ஏற்றுக்கொண்டார். காடி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அது வினிகர் மாதிரி. அது வினிகரை வந்து அது காட்டு அந்த காளானில கடல் காளானில தோய்த்து அதை கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா அது வந்து ரொம்ப கசப்பானது. அந்த வினிகரை வந்து அந்த கடல் காளான்ல தோய்த்து கொடுக்கும் பொழுது ரொம்ப கசப்பாக தான் இது இருக்கும். அது வந்து எப்படின்னா அது ஒரு நாணல் மாதிரி இருக்கிற ஒரு ஈசோப்பு தண்டுல மாட்டி அந்த நாணல் புல் மாதிரி தான் இருக்கும். அது அதை எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா அது வந்து அந்த வளைந்துகிட்டே இருக்கும். அதுல வந்து மாட்டி அவரோட வாய்க்கிட்ட கொண்டு போவாங்க. அதை கூட என்னால அவரால் வாங்க முடியாது. ஏன்னா அது ஸ்டிப்பா நிக்காது, அது அப்படியே அசைந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலைதான் அவங்க கொடுக்குறாங்க. அதை கூட அவர் என்ன பண்ணல, அதை மட்டும் தான் வாங்குகிறார், மற்றதை அவர் வாங்கவே இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னா அவர் நம்மளுடைய கசப்புகள், கசப்பு, அவமானம் எல்லாவற்றையும் சிலுவையில சுமந்தால் நாம் அதை என்ன பண்ண வேண்டியதில்லை, சுமக்க வேண்டியதில்லை. அந்த ஒரு காரணத்திற்காக அவர் எதை சுமந்து கொண்டார்? அவருடைய நம்மளுக்காக வேண்டி அவருடைய கணம் அவரை விட்டு விட்டது, அவர் அவமானப்படுத்தப்பட்டார், எல்லாவற்றையும் அங்க சிலுவையில சுமந்து நமக்கு அதை என்ன பண்ணிவிட்டார், நாம் அதை பெற வேண்டியதில்லை என்பதற்காக அவர் சுமந்து தீர்த்தார். அவர் தாகம் ஏற்பட்ட பொழுது, ஒரு முறை அவருக்கு தாகம் ஏற்பட்டது. எப்பொழுது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம யோவான் 4ஆம் அதிகாரம் 4லிருந்து ஒரு சில வசனத்தை நம்ம பார்க்கலாம். யோவான் 4லிருந்து நான் வாசிக்கிறேன். அவர் சமாரியா நாட்டின் வழியாய் போக வேண்டியதா இருந்தபடியால் யாக்கோபு தன் குமாரனாகிய யோசேப்புக்கு கொடுத்த நிலத்துக்கு அருகே இருந்த சமாரியாவிலே சீகார் எனப்பட்ட ஊருக்கு வந்தார். அங்கே யாக்கோபுடைய கிணறு இருந்தது. இயேசு பிரயாணத்தினால் இளைப்படைந்தவராய் அந்த கிணற்றின் அருகே உட்கார்ந்தார். அப்பொழுது ஏறக்குறைய 6ஆம் மணி வேளையாய் இருந்தது. அவருடைய சீஷர்கள் போஜன பதார்த்தங்களை கொள்ளும்படி ஊருக்குள்ளே போயிருந்தார்கள். அப்பொழுது சமாரியா நாட்டாளாகிய ஒரு ஸ்திரீ தண்ணீர் மொள்ள வந்தாள். இயேசு அவளை நோக்கி, தாகத்துக்கு தா என்றார். இந்த வசனம் பாத்தீங்கன்னா இது ஒரு அருமையான ஒரு சம்பவம்னு சொல்லலாம். இந்த இடத்துல ஆண்டவருக்கு தாகம் ஏற்பட்டிருந்தது. உண்மையாகவே அவர் நடந்துதான் வந்தார். இந்த இடத்துலயே அவருக்கு களைப்பு ஏற்பட்டிருந்தது. ஆனால் அவர் இப்பொழுதும் தண்ணி குடித்ததா அந்த வசனத்துல நீங்க அதிகாரத்துல எங்கேயுமே வாசிக்கவே முடியாது. ஏன்னா இங்க வந்து உட்காரும் பொழுது அவர் ஆரம்பித்தது அந்த பெண்ணோடு அவளுடைய காரியங்களை குறித்து பேசணும் என்பதற்காகவே அவர் தாகம் என்பது ஆத்ம தாகத்திற்காக தான் அங்கு வந்து உட்காருகிறார். அங்கே பார்க்கும் பொழுது அந்த பெண் கரெக்டா அந்த இடத்துக்கு வரும் பொழுது அவர்கிட்ட கேட்கிறார், அவரை தண்ணீர் தா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். ஆனாலும் அவளிடம் அவருடைய பாவங்களையோ எதையுமே அவர் சுட்டி காண்பிக்கவே இல்லை. ஆனால் அவளாகவே தன்னுடைய பாவங்களை உணர்கிறார். தன்னுடைய கேள்வி அவள் மாறி அவள் ஊர் இந்த கடைசி வார இதுல பார்த்தோம்னா அதிகாரத்துல அவ போய் ஊர்ல போய் எத்தனையோ பேர்த்திடம் சொல்லி நான் செய்த எல்லாவற்றையும் எனக்கு சொன்னார் என்று சாட்சி சொன்ன அந்த ஸ்திரீனுடைய வார்த்தை நிமித்தம் அந்த ஊரில் உள்ள சமாரியரில் அநேகர் அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்களானார்கள். சமாரியர் அவரிடத்தில் வந்து தங்களிடத்தில் தங்க வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். அவர் 2 நாள் அங்கே தங்கினார். சரி, அதனால என்னாச்சுன்னா, உன் சொல்லி நிமித்தம் அல்ல, அவருடைய உபதேசத்தை நாங்களே கேட்டு அவர் மெய்யாகவே கிறிஸ்துவாகிய உலக ரட்சகர் என்று அறிந்து விசுவாசிக்கிறோம் என்றார்கள். இதுல பார்த்தோம்னா இதுல ஒரு அருமையான சம்பவம். இந்த பெண் தான், இந்த பெண்ணை வந்து தண்ணி எடுக்கிறதுக்காக அங்க வரா. ஆனா ஆண்டவர் அவருக்கு கொடுத்ததோ என்னன்னா அவருடைய வாழ்க்கையில ஒரு வெளிச்சம் வந்தது. ஒரு ஆத்ம தாகத்தோட வந்து அந்த பெண்ணை சந்தித்து அவளுக்குள்ள ஒரு என்னன்னா ஒரு உண்மையான ஒரு ஜீவ தண்ணீரே அவர் இடத்துல கொடுக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். நம்ம உண்மையாவே நினைப்போம் சில முறை, என்ன நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் இருக்கு, நம்ம என்ன பண்றது, மனுஷனிடம் சொல்லலாமா, இவங்க கிட்ட இல்ல, அவர் வந்து நம்மளை தேடி வந்திருக்கிறார். நாம வந்து நினைக்கிறபடி ஆண்டவர் நம்ம ஓய்வு நாள்ல இந்த மாதிரி நாட்கள்ல ஒருத்தர் தங்களையே துன்புறுத்தி கொண்டு அங்க இங்கேயும் சென்று மலைகளை சிலுவையை தூக்கி ஏறுவதை அவர் விரும்பவில்லை. அவர் நமக்காக எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு நம்மிடம் அவர் எதிர்பார்க்கிறது என்ன அப்படின்னு சொன்னா அந்த ஆத்மா தாகம் தான். நம்முடைய ஆத்மா என்பது என்ன, அவளுடைய ஜீவன் எப்படி மாற்றப்பட்டது, அவள் எப்படி ஊருக்கு மற்றவங்களிடம் போய் அவ வந்து ஆண்டவருடைய பிரசங்கத்தை கேட்டு அவங்க யாரும் மாறின மாதிரி இல்லை, இவளுடைய நடக்கை மாறினதுனால அந்த கிராமமே அதை வந்து ஏற்றுக்கொண்டார்கள். அவருடைய ஆத்ம தாகம் என்னன்னா நிறைவேறினது அந்த இடத்துல. அதே போலதான் இந்த இடத்துலயும் நம்ம ஆண்டவருடைய விசுவாசமான இந்த வார்த்தைகளை நம்ம சிலுவையோட தியானத்தை நம்ம கேட்கிறோம். என்ன அப்படின்னா நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டியதை எல்லாத்தையும் அவர் என்ன பண்ணார்னா நமக்காக சிலுவையில அவரே அவமான சின்னம். முந்தி வந்து பார்த்தா சிலுவை என்பது ஒரு அவமான சின்னம். இப்போ வந்து சிலுவை நம்மளுடைய எல்லா இடத்துலயும் பரிசுத்தமான புனிதமான சின்னமா மாறிடுச்சு. அவரிடம் போன எல்லாருமே என்ன ஆயிட்டாங்கன்னா அந்த பாவங்கள் நம்மளோட அங்க போச்சுன்னா அது நமக்கு பரிசுத்தமாக்கிடும். நம்ம அங்கே போனால் நாம் பரிசுத்தமாக்கி விடுவோம். அதே போல அவருடைய யூதாஸ் மட்டும் அவரை நோக்கி பார்க்கல. பார்த்திருந்தான் என்றால் அவனும் கூட ஆண்டவரிடம் என்ன பண்ணியிருப்பான், ரட்சிப்பை பெற்றிருப்பான். அதனால இந்த நம்ம வேண்டிய நம்ம கிட்ட என்னென்ன இருக்கு அப்படின்னா உண்மையாலே இந்த இடத்துல இந்த வசனத்துல நம்ம என்ன பண்ணணும்னா, ஆண்டவர் ஏற்றுக்கொண்டது கசப்பான காடி. நம்ம உள்ளே நிறைய கசப்புகள் இருக்கிறது. நம்முடைய இருதயத்துல நாம் நினைப்போம் எல்லா நாட்களுமே நாம புனிதர்களாகவோ இருக்கிறதே இல்லை. நாம் என்ன பண்ணுவோம், நம்மளுடைய கசப்புகள் பல வேர்கள் நம்மளுடைய மனதில் இருந்தால் அந்த கசப்பு எப்படி அந்த காடியை ஆண்டவர் எடுத்து நமக்கு ஒரு நல்ல ஒரு ஜீவ தண்ணீராக மாற்றி நமக்கு கொடுத்தாரோ அதே போல நாமளும் என்ன பண்ணணும்னா நம்ம அந்த கசப்பின் வேரை எடுக்கணும். யாக்கோபு 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம்.
உங்கள் இருதயத்திலே கசப்பான வைராக்கியத்தையும் விரோதத்தையும் வைத்தீர்களானால் நீங்கள் பெருமை பாராட்டாதிருங்கள். சத்தியத்திற்கு விரோதமாய் பொய் சொல்லாமலும் இருங்கள்.
எபேசியர் 4:31 வாசிக்கலாம்.
சகலவிதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது.
இதுல பார்த்தோம்னா நம்ம பெருமையாக ஒரு சில டைம்ல நம்ம பார்த்தோம்னா பெருமையாக நம்முடைய வைராக்கியத்தை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறோம். நம்ம வச்சிருக்க கசப்புகள் என்பது அது தேவையில்லாத ஒரு காரியம். ஆனால் அந்த கசப்பான வேர்களை நாம் என்ன பண்ணுவோம், சில முறை பெருமையாக நம்ம பேசிக் கொண்டிருப்போம். ஆனால் அது இல்லை, அது ஆண்டவர் விரும்பாத ஒரு காரியம். அந்த கசப்பான வேர்கள் அது எதை போன்றது என்றால் காடியை போன்றது. நாம் அவர்கள் தான் அன்றைக்கு காடியை கொடுத்தாங்கன்னு நினைச்சிட்டு இருப்போம். இப்பொழுது நாமும் இந்த மாதிரி கசப்பான வேர்கள் நம் இருதயத்தில் இருக்குமானால் நாமும் கூட கசப்பான ஒரு காடியை கொடுக்கிறவங்களாக இருக்கும். அவர்கள் வெள்ளை போளத்தை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆனாலும் கசப்பு காடியை ஏற்றுக்கொண்டார். எதற்காக அப்படின்னு சொன்னா நம்ம கூட இருக்கிற இந்த கசப்பான எண்ணங்களை அகற்றிவிட வேண்டும் என்பதற்காக எல்லாவற்றையும் அவரே சிலுவையில் சுமந்து தீர்த்து விட்டார். நம்மளை ஐஸ்வர்யவானாக மாற்ற. அவர் எல்லாவற்றையும் இழந்தார், நம்மை ஐஸ்வர்யவானாக்க. அவருடைய கனத்தை இழந்தார், நம்மை கனவான்களாக மாற்ற. இதை நாம் மனதில் கொண்டு நாம் ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய இருதயத்தை சுத்திகரித்து அவருடைய தாகத்தை தீர்க்கிறவர்களாய் இருக்கிறோமா என்று நாம் ஒவ்வொரு நாளும் பார்ப்போம்னா நமக்கு இந்த ஆசீர்வாதமாக இந்த வசனம் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்யும் நினைக்கிறேன்.